அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. நம்ம இன்னைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு சிலருடைய வீட்டில் பார்த்தீங்கன்னா ஃபார்ம் ஆயில் அப்புறம் கடலை எண்ணெய் இரண்டு எண்ணெய்களையும் உபயோகப்படுத்திட்டு வருவாங்க. இப்போ பொதுவாக நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் இந்த இரண்டு எண்ணெய்களை வீட்டில் உபயோகப்படுத்துறது, அதாவது சமையலுக்கு உபயோகப்படுத்துவது ரொம்பவுமே சிறந்தது. சாஸ்திர ரீதியாகவும் அது சிறந்தது. அப்புறம் உடலுக்கும் நல்ல எண்ணெய் பார்த்தீங்கன்னா இந்த நல்லெண்ணெயும் தேங்காய் எண்ணெயும் தான். தேங்காய் எண்ணெய் உடலில் சேர்க்கும் போது குடல் சம்பந்தமான பிணிகள் சரியாகுது. இந்த மாதிரி கொஞ்சம் உடல் சம்பந்தமான நோய்கள் தீர வாய்ப்பு இருக்குது. வாய்ப்புண் இந்த மாதிரி பிரச்சனைகள் தீர வாய்ப்பு இருக்குது. சாஸ்திர ரீதியாக இந்த இரண்டு எண்ணெய்களை தான் உபயோகப்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு சிலர் வீட்டில் பார்த்தீங்கன்னா கடலை எண்ணெயும் ஃபார்ம் ஆயில் இந்த இரண்டு எண்ணெய்களையும் உபயோகப்படுத்துவாங்க. இப்போ இந்த இரண்டு எண்ணெய்களை உபயோகப்படுத்துறதுனால என்ன தீய பலன் அப்படின்னு சொல்லி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த இரண்டு எண்ணெய்களையும் சாஸ்திர ரீதியாக வீட்டில் சமையலுக்கு உபயோகப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க பெரியவங்க. இப்போ இந்த இரண்டு எண்ணெய் யூஸ் பண்ணுறதுனால என்ன தீய பலன் அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போ ஃபார்ம் ஆயில் தொடர்ந்து நீங்கள், அதாவது பனை மரத்தோடைய எண்ணெய், இந்த எண்ணெயை நீங்கள் தொடர்ந்து உங்கள் வீட்டில் உபயோகப்படுத்திட்டு வந்தீங்க அப்படின்னா கை கால் முடக்கம் இந்த சம்பந்தமான நோய்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதுவும் இன்றி தொடர்ந்து ஒருவர் ஃபார்ம் ஆயில் எண்ணெயை உபயோகப்படுத்தி, அதாவது சாப்பிட்டுட்டு வரும்போது அவங்க உடல் பார்த்திங்கன்னா துர்தேவதைகளுக்கு அடிமையாகக்கூடிய அளவுக்கு மாறிடும். அதாவது அவங்க உடலுக்கு வந்து துர்தேவதை வந்துட்டு போகிற அளவு வந்துட்டு போகும் அப்படின்னே சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அவங்க கெட்ட சக்திகளால் பீடிக்கப்படுவாங்க அப்படின்னு சாஸ்திரத்தில் குறிப்பிருக்கு. இன்னும் நிறைய பிரச்சனைகளை இந்த ஃபார்ம் ஆயில் வந்து குடும்பத்துக்கு இழுத்துட்டு வரும். அதுக்கடுத்து கடலை எண்ணெய். கடலை எண்ணெயை உபயோகப்படுத்தணும் அப்படின்னா வீட்டில் கடன் சுமை அதிகமாகும். நீங்கள் எவ்வளவுதான் செல்வந்தராக இருந்தாலும் கடன் ஏதோ கடன் இல்லைன்னா வீட்டில் வந்து வம்பு வழக்கு பிரச்சனைகள் இந்த மாதிரி பிரச்சனைகளை இழுத்துட்டு வரும். உங்ககிட்ட செல்வம் அதிகமாக இருக்குது அப்படின்னு இருக்கிற பட்சத்தில் வம்பு வழக்குகள், பக்கத்து வீட்டில் சண்டை, இல்லைன்னா குடும்பத்திலே உள்ள ஆட்கள் வந்து சண்டை போட்டுக்கொள்ளும் அந்த சூழ்நிலை உருவாகும். குடும்பத்தில் ஒற்றுமை நிலை குலையும், இல்லைன்னா பங்காளிகள் சண்டை ஏற்படலாம். இந்த மாதிரி ஏதோ ஒரு மன சஞ்சலம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும் கடலை எண்ணெயை உபயோகப்படுத்துனீங்கன்னா.
இது அனுபவபூர்வமான உண்மை. கண்டிப்பாக உபயோகப்படுத்தினவங்க இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. நிறையா அவங்க கஷ்டப்பட்டதையும் சொல்லியிருக்காங்க. இது கண்டிப்பாக முழுக்க முழுக்க உண்மை. நீங்கள் கண்டிப்பாக இது வரைக்கும் உபயோகப்படுத்திட்டு இருந்தீங்க அப்படின்னா, இந்த 2 எண்ணெய்களையும் உபயோகப்படுத்திட்டு இருந்தீங்க அப்படின்னா இனிமேல் யூஸ் பண்ணணுமா அப்படின்னு திங்க் பண்ணி பாருங்கள். சமையலுக்கு நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெயே மிகவும் சிறந்தது. உங்கள் ஹெல்த் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி எண்ணெய் வாங்கி உபயோகப்படுத்துங்க டாக்டர்கிட்ட கேட்டுட்டு. ஆனால் சாஸ்திரத்தில் பனைமர எண்ணெயான பாம் ஆயிலையும் கடலை எண்ணெயும் வீட்டில் உபயோகப்படுத்தக்கூடாது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.